தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் அருகே சங்க காலத்திற்கு முந்தைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வெண்கல வாளின் ஒரு துண்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குலசேகரப்பட்டினத்தில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் இருப்பதை ஒத்த கருங்கல் சிலையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எனவே இங்கு கள ஆய்வு செய்தால் இப்பகுதி வர்த்தக நகரமாக இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கும் எனவும் அங்குள்ள பட்டினமருதூரில் உடனடியாக அகழாராய்ச்சி பணிகளை அரசு செயல்படுத்த வேண்டும் எனவும் வரலாறு மற்றும் தொல்லியல் ஆர்வலர் ராஜேஷ் செல்வரதி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
எங்களோட அனுமானத்துல வந்து குலசை முத்தாரம்மன் ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மன் அம்சத்துல இருக்க மாதிரி தெரியுது. சைடு கொண்ட போட்டிருக்காங்க. அந்த சைடு சைடு கொண்டங்கிறனால நாயக்கர்னு சொல்லி நம்ம அதை புறந்தள்ள முடியாது. இதே ப தரவுகளத்துல வந்து மத்தியில உப்பளத்துல வந்து நம்ம நவம்பர் மூணாம் தேதி டாக்குமெண்ட் பண்ண ஒரு சதிக்கல்ல வந்து அது சமண மத காலத்துல உள்ள சதிக்கல்ல வந்து இதே சைடு கொண்ட போட்ட சிற்பம் இருக்கு. நின்ற கோலத்துல இருப்பாங்க, ரெண்டு பேரும் நின்ற கோலத்துல இருப்பாங்க, கையில வச்சிருப்பாங்க, இதுல கத்தி வச்சிருக்கனால அதே ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மனா இருக்கலாம்ங்கிறத அனுமானத்துல இதை நம்ம டாக்குமெண்ட் பண்றோம். அந்த ஆத்தாங்கரைக்கு தெற்கையும் இருக்கு, வடக்கையும் இருக்கு. வடக்கு.